காலையில வேலை வேணும்னு கேட்டு ஒருத்தன் போன் பண்ணியிருந்தானுங்க. என்ன வேலை பார்ப்பேன்னு கேட்டா என்ன வேலை கொடுத்தாலும் பண்ணுவனுங்க அப்படின்னாங்க. சரி பேர் என்னன்னு கேட்டா மாணிக் அப்படின்னாங்க. அட தாகூர்னு பேர் வச்சிருக்கிறியா, நல்ல பேரா இருக்குதேன்னு கேட்டேன். சரி இதுக்கு முன்னாடி நீ ஏதோ வேலை பார்த்தேல்ல, அது என்ன வேலை பார்த்தேன்னு கேட்டேன். நான் எம்பிங்க, எம்பி எம்பி. ஏ என்ன எம்பி அப்படின்னு கேட்டா நான் எம்பிங்க அப்படின்னு. அப்படி சரி எம்பிக்கு நீ என்ன பண்ணேன்னு கேட்டா ஒண்ணும் இல்ல, எடுத்ததுலயே கடைசி மார்க்கு தம்பியோடது தானுங்க. ஒருவேளை தம்பி திறமையானவரா இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணிருப்பாரு? அந்த 2வது 3வது ரேங்க் கூட விட்டுருங்க, 10 15வது ரேங்க் கூட விட்டுருங்க, அட 20 30 கூட விட்டுருங்க, 39வது ரேங்குங்க. மொத்த பார்ட்டிசிபேஷனு 39 தாங்க. கடைசி மார்க் எடுத்துட்டு வந்த தம்பி நம்மள சேர்த்தே ஆகணும் அப்படிங்கிறாரு. ஆக தம்பி யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரிஜினல் காங்கிரஸ் இல்லை, இதுல bjp காங்கிரஸ்ன்னு உள்ளுக்குள்ள ஒரு கூட்டம் இருக்குதுங்க, அதுக்கு பேரு சங்கி காங்கிரஸ் அப்படின்னு சைலண்டா சொல்லுவோம். இவங்க ஒரு நாளும் காங்கிரஸுக்கு வேண்டி வேலை செஞ்சு நம்ம பாத்திருக்கவே மாட்டோம். இந்த அமெரிக்கால இருந்து நாராயணன் ஒருத்தர் இருக்காரு தெரியுமில்ல உங்களுக்கு? அவருக்கு நேரு யாருன்னு தெரியாது, இந்திரா காந்தி யாருன்னு தெரியாது, ராஜீவ் காந்தி யாருன்னு தெரியாது, அட ராகுல கூட யாருன்னு தெரியாதுங்க பெருசா அந்த அம்பி. ஆனா அம்பி காங்கிரஸ்காரரு. இப்படி காங்கிரஸ் உள்ள இருந்தே காங்கிரஸ் அழிக்கிற வேலைய பல நாள் பல காலமா இந்த விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி லேட்டஸ்டா அந்த வேலைக்கு வந்தவங்க தான் இப்ப புதுசா வேலை கேட்டு வந்தார்ல மாணிக் தாக்கூர் தம்பி, 39வது ரேங்க் எடுத்து கடைசியா ஜஸ்ட் பாஸ் பண்ணார்ல அவரு. அவரோட லட்சியமே tamilnadu ல காங்கிரஸ் நல்லா இருக்க கூடாதுங்கிறது தான். உங்களுக்கு கூட சில நேரங்கள்ல தோணும், மக்கள் பணி செய்யறதுக்கு பங்கு கேட்கறதுல என்ன தப்புன்னு கூட உங்களுக்கு தோணலாம். இந்த தம்பி கேட்டிருக்காருங்க, கார்டு போடுறேன்னு பாருங்க. மக்கள் பணியை விட்டுரு, முதல்ல உன்னோட பணிய நீ கரெக்டா பண்ணிருக்கியான்னு பாரு. ஜெயிச்சதே தகிடுதோம் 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 தான் ஜெயிச்சிருக்க. தம்பி ஜெயிச்சதே தலையால தண்ணி குடிச்சுதான் ஜெயிச்சிருக்காரு. இதுல தம்பி மத்தவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து முன்னாடி நிறுத்த போறாராமா. ஏனுங்கோ நாங்க தானே உங்களை செவிக்க வைக்கிறோம், அதனால எங்களுக்கு கொஞ்சம் அது கொடுக்க சொல்லுங்க. விசில் அடிச்சாங்க கொஞ்சம் வந்ததுனால தம்பி பேரம் பேசலான்னு பாக்குறாங்க. மாணிக் தாக்கூர் மாணிக் தாக்கூரு, நம்ம கவுண்டமணி ஐயாவோட மேனேஜ்மெண்ட் தியரி ஒண்ணு இருக்குது, சொல்லட்டுமா? செம்ம காமெடியா இருக்கும், உனக்கு நச்சுன்னு பொருந்தவும் செய்யும். கவுண்டமணி சாரு சைக்கிள் வாடகைக்கு விடுற கடை வச்சிருப்பாரு. அங்க வந்த மாணிக் தாக்கூரு அண்ணன் ஒரு மணி நேரத்துக்கு என்ன வாடகைன்னு கேட்பாரு. நம்ம கவுண்டமணி சாரும் 2 ரூபாய் அப்படிம்பாரு. என்னன்னா தாவே காலையில ஆட்சியிலயும் பங்கு அதிகாரத்திலயும் பங்குங்கிறாங்க, நீங்க என்னடான்னா சைக்கிளுக்கு வாடகை கேக்குறீங்க. அப்படியா?
அப்ப ஒண்ணு ஒண்ணு சைக்கிள் அங்கேயே வாங்கிக்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அண்ணே அவங்க ஆட்சியிலே இல்லண்ணே, சும்மா பேசிட்டு இருக்காங்கண்ணே. அப்ப நானும் ஆட்சியில இல்லாதப்ப வா உனக்கு பங்கு தரேன்னு அமுச்சு விட்டுருவாரு. மாணிக்கம், ஜெயிக்கிற வேலை ஜெயிக்கிற வேலைன்னு ஒண்ணு இருக்குது, வேலை செஞ்சு ஜெயிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது. எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை தான் நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க கோஷ்டிக்குள்ளேயே சீட்டு கிடைக்கலன்னு சீட்டு கிடைச்சவனை தோக்கடிக்கிற வேலையை தான் பாத்துட்டு இருப்பீங்க. திமுக உங்களை சும்மா சுமந்தா கூட பரவாயில்ல, உங்களை நினைச்சு நினைச்சு சுமந்துகிட்டு இருக்குது. ரெண்டு தலைமையும் சரியா இருக்குது, அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஏதோ ஒரு பையன் புதுசா வந்திருக்கா அப்படியாமா, அது ஊருன்னு தெரியல. நானும் ராகுலன்னா ஒட்டுக்கா அங்க படிச்சவங்க, நான் சொல்றத ராகுல் மீற மாட்டாரு. ராகுல ஜெயிக்க வைக்கிறதுக்கே தம்பி இதுவரையும் ஒண்ணும் பண்ணதில்ல. ஆனா பாருங்க, நானும் காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சங்கி பயலுகெல்லாம் வந்து உட்கார்ந்துகிட்டு காங்கிரஸுக்கு எதிரான வேலைய கச்சிதமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க கட்சியில ஜெயிச்சுட்டு போற எம்பிக்களை உங்களால தக்க வச்சுக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு மாணிக் தாக்கூரே இந்நேரம் bjp ல சேர்ந்திருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பேச்சு கீச்செல்லாம் அப்படித்தான் இருக்குது. மாணிக்கண்ணு, tamilnadu ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய வேலை. ஆக்சுவலா காங்கிரஸ் தான் ரூலிங் பார்ட்டியா இருந்துச்சு. இன்னைக்கு bjp என்னெல்லாம் பண்ணுதோ அன்னைக்கு அதை காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தது. திமுக அந்த காங்கிரஸ்க்கு எதிராக தான் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்கவும் செஞ்சாங்க. கடைசியில என்னாச்சு, நான் ஏன் காங்கிரஸ்குள்ள சங்கியா இருக்கணும், நான் பியூர் சங்கியா இருந்துக்கிறேன்னு bjp க்குள்ள போயிருச்சு. அப்படி bjp க்குள்ள போனா காங்கிரஸ் ஆட்களை மீட்டு கொண்டு வந்து கட்சிக்கு வச்சுக்கிறதுக்கே அவங்களால முடியல. இப்பவும் எங்க முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சியை அழிக்கணும்னு முடிவு பண்ண ஒரு சில சங்கிக, நீங்க bjp க்குள்ள போய் இப்ப இதெல்லாம் பண்ணீங்கன்னா கூட நீங்க எதிரி அப்படிங்கறது ஈஸியா தெரிஞ்சிரும். துரோகிகளை அடையாளம் கண்டுக்க முடியாம தான் ராகுல் இருக்காரு. எங்க ராகுலுக்கும் தெரியும், மல்லிகார்ஜுனா கார்கேக்கும் தெரியும், எங்க சிதம்பரத்துக்கும் தெரியும் tamilnadu டினுடைய அரசியல் நிலவரம் என்ன. இங்க திமுகல ஜெயிச்சா மட்டும்தான் எம்எல்ஏக்கள் திமுகல இருப்பாங்க. ஒருவேளை காங்கிரஸ்லயோ ஏடிஎம்கேலயோ ஜெயிச்சாங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். மோடி எங்கள் டேடி, மோடி எங்கள் டேடி. ஏடிஎம்கேக்கே இதுதான் நிலைமைன்னு இருக்கிறப்ப நீங்க கிட்டத்தட்ட காங்கிரஸ் சங்கிக, உங்க நிலைமையில யோசிச்சா பாக்கணும். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ்ல இருந்து சீட்டு வேணும்னு நினைக்கிறவங்களே காங்கிரஸ்ல சீட்டு வாங்கிட்டு திமுகவோட சின்னத்துல இப்போதைக்கு சேஃப்டி. குறைஞ்சபட்சம் tamilnadu ல உதயசூரியன் உங்களை அஸ்தமனம் செய்யாம பாத்துக்கும். பாத்தீங்கல்ல, விளவங்கோடு முன்னாள் எம்எல்ஏ விஜயதார் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணி எம்பி மோடியை அழிக்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி பின்னாடி நின்னு தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு? முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ இன்னாள் காங்கிரஸ் எம்பிய ராகுல் தூண்டி விடுறாருங்க, இவங்க அடிச்சிருவாங்க ஒழிச்சிருவாங்க, பயங்கரமா இருக்குதுங்க. ஒரு பிரதமரை போய் பார்லிமெண்ட்ல வச்சு எப்படிங்க உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையா? ஏனுங்க விஜயதாரணி எங்க அடிச்சாங்க? ஐயோ சார் திட்டம் போட்டாங்க சார், அவங்க எல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டாங்க சார். ஓம் பிர்லா என்ன பொய் சொல்லுவாரா, இல்ல நான் தான் பொய் சொல்லுவேனா, இல்ல மோடி தான் பொய் சொல்லுவாரா? இப்படி எல்லாம் பேசுறது யாரு தெரியுமா? முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி தான். இப்போ இன்னாள் எம்பி மாணிக் தாக்கூரும் அதையே பேச ஆரம்பிச்சிருக்காரு. மாணிக் தாக்கூர் 39வது ரேங்க் வாங்குற மாணிக் தாக்கூர், உங்களுக்கு மக்கள் பணினா என்னன்னு தெரியாது, கட்சி பணினா என்னன்னு தெரியாது, bjp உடைய காட்சி பணிகள் மட்டும் கரெக்டா தெரியுது. அன்புள்ள காங்கிரஸ்காரர்களே, இந்தியா இப்போ எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவை காப்பாத்த போறது இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கும் திமுக தான். திமுக தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணிய tamilnadu ல எந்த சிரமமும் இல்லாம வெற்றி பெற வைக்கிறது மட்டும்தான் காங்கிரஸையே காப்பாத்துறதுக்கு சமம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாததா? உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சாலும் என்ன பண்றது? காங்கிரஸ்குள்ள இருக்கிற சங்கிகளை நீங்களே அடையாளம் கண்டு துரத்தி விட்டா மட்டும்தான் அடுத்த எலெக்ஷன்லயாவதும் இந்தியால காங்கிரஸ் ஜெயிக்கும், tamilnadu சந்தோஷமா இருக்கும். சோ அதுக்கான வேலைகளை உடனடியா நீங்க செய்யணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். முதல்ல உங்க கோஷ்டிக்காரங்களை எல்லாம் நிப்பாட்டிட்டு ஒருமித்த காங்கிரஸா இருக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க ஒன்றுபட்டு வேலை பார்த்தாதான் tamilnadu ல உங்க கட்சியே ஜெயிக்கும். கூட்டணி கட்சிக்காக எல்லாம் நீங்க எந்த கஷ்டமும் பட வேண்டியது இல்ல. எல்லா வெற்றிகளையும் எங்க திமுக பாத்துக்கும். நீங்க சும்மா வரீங்க, நிக்கிறீங்க, உண்மையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க. இதெல்லாம் கோவத்தோட பேச வேண்டிய வார்த்தை சார். ஆனா நாங்க புன்னகையோட தான் பேசுவோம். நீங்களும் புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.